Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சார்கோல் சோப்பு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட இன்னொரு சேனல் பார்த்தீங்க அப்படின்னா Mars herbal care channel. So அதில் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு அதை வந்து சேலும் பண்ணுறோம், வீடியோவாகவும் நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேனல் பற்றின லிங்க் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேணால் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு இப்போ நம்ம சார்கோல் சோப்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு கோட் மில்க் பேஸ் வந்து எடுத்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ வந்து நான் மெல்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், நல்லாவே மெல்ட் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அதிகமாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட வேண்டாம். சும்மா லைட்டாக இடையில மட்டும் வந்து மேலே லேயர் ஃபார்ம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக மட்டும்தான் நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ஒன் கிராம் அளவுக்கு சார்கோல் பவுடரும் ஒன் கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பென்டோனைட் கிளே பவுடரும் நான் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் பென்டோனைட் கிளே பவுடர். ஸோ நம்ம சார்கோல் சோப் அப்படிங்கும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ஆயிலை வந்து நம்ம எக்ஸஸ் ஆயிலை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக தான் இந்த சார்கோல் சோப் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம ஒன் ஒன் கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு சோப்பு தான் பண்ணுறேன் இல்லையா. ஸோ இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நம்ம அதிகமாக வந்து எசென்ஷியல் ஆயிலெலாம் வந்து நம்ம நிறைய சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம ஆயிலை எடுக்கிறதுக்காக தான் இந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி வந்து இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து போட்ட சார்கோல் அண்ட் கிளே பவுடர் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து அது கொஞ்சம் வச்சுருங்க. ஒரு கொஞ்சம் சூடு வந்து ஆறுனா போதும். இப்போ அதுக்குள்ளார வந்து மோல்டு ரெடி பண்ணிக்கணும். எப்பயும் போல தான் ரப்பிங் ஆல்கஹால் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எசென்ஷியல் ஆயில் வந்து ஆட் பண்ணணும். அதிகமாக நீங்கள் எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நான் லெவெண்டர் எசென்ஷியல் ஆயில் வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸஸ் தான், ஏதாச்சும் ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி ரோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒன்ஸ் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மோல்டில் நம்ம வந்து போர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா. ஸோ இப்போ வந்து நம்ம போர் பண்ணதுக்கப்புறமா மேலேயும் லைட்டாக ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எப்பயும் நான் சொல்கிறது தான். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் அப்படி இது வந்து செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ அன்மோல்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது சோப்பு வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ அன்மோல்டு பண்ணுறோம். ஸோ சோப்பு வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த சார்கோல் சோப் பண்ணணும் அப்படின்னா இதே முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD channel மட்டும் இல்லாமல் நம்மளோட மாஸ் ஹெர்பல் கேர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.